ஏழு காசி பிரதர்ஸ் ஐந்து இரண்டு வெற்றி புள்ளிகள் ஆறு வெற்றி புள்ளிகளும்
பக்கத்துல இருக்க ஆடியன்ஸ் எல்லாரும் பின்னாடி தள்ளி உட்காருங்க. இல்ல கம்பெனி வெளியில போயிருங்க. ஒண்ணு பின்னாடி தள்ளி உட்காருங்க, இல்லைன்னா கம்பெனி வெளியில போயிருங்க.
அங்க போயிடணும், இங்க இங்க நிக்க விடாதீங்க, அங்கிட்டு போயிருங்க.
கொஞ்சம் ஒத்துழைங்க.
முக்கியமான மேட்ச். ரெண்டு பேருமே நல்ல டீம், நல்ல மேட்ச் பார்த்து விளையாடுங்க ரசிங்க.
அம்மா என்னாச்சு?
தோத்துட்டோம். ரெண்டு ஒரு பாயிண்ட்ல.
அடி வாங்கினா விழுது.
பண்ணிட்டு வாங்க போயிட்டே முடிஞ்சோடனே வரணுமா?
இந்த
ஓடு ஓடு உட்கார ஓட கிளம்புடா. அங்க போ, தள்ளி போ. ஓடு ஓடு, அங்கிட்டு போ, இங்க உட்காராத. அங்க போங்க. அங்கிட்டு மேட்ச் நடக்கும். பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. எந்திமா.
தற்பொழுது ஆடுகளம் இரண்டில் எடைப்பிரிவில் முதல் அரையிறுதி கேஎஸ்சிஏ அதனை எதிர்த்து செல்வநாயகர் கூமாப்பட்டி ஆட்டம் நடைபெறுகிறது. இரண்டாவது அரையிறுதியாக இதனை அடுத்து Ayyapuram sports club Ayyapuram T N T M school தலைமை தயார் நிலையில் இருக்கும்.
அன்பார்ந்த கபடி விளையாட்டு ரசிக பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள். இந்த விளையாட்டு நேற்று முதல் சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் நீங்க உற்சாகமாக விளையாட்டை ரசிக்கணும். அன்பார்ந்த நல்ல முறையில் கண்டு ரசிங்க, கைதட்டி அவங்க உற்சாகப்படுத்துங்க, ஆரவாரம் பண்ணாதீங்க. இந்த விளையாட்டு சீரும் சிறப்பாக நடைபெற உங்களது பரிபூர்ண ஒத்துழைப்பை உங்களுக்கு கொடுக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். விளையாட்டு கலா ரசிகர்கள் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. மற்றபடி எந்த எவ்வித ஆர்ப்பாட்டமும் எதுவும் செய்யக்கூடாது என்பதை பணிவன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
Second, four, three.
பார்வையாளர்கள் நடுவில் இருக்கவங்க கொஞ்சம் ஓரமா போய்க்கோங்க. ரெண்டு பக்கம் மேட்ச் நடக்கு பாருங்க. தம்பி, இந்த பார்வையாளர் கொஞ்சம் நடுவில் இருக்கானே, போங்கண்ணே, கோச்சுக்கிறாங்கண்ணே. தேர்ட் ரைட். சிவந்தி ஐந்து வெற்றி புள்ளிகளும் காசி பிரதர்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளும். ஏய், கேப்டன் பேசுவாங்க, கேப்டன் லைன் அப்ல இந்த பின்னாடி பிளேயர்ஸ் அவுட்டான பிளேயர்லாம் உட்கார வைங்க.
ஏழு காசி பிரதர்ஸ் ஐந்து. Ayyavaram sports club Thalavaipuram, Thalavaipuram school boys Thalavaipuram. ரெண்டு பேரும் கிரவுண்ட் பக்கத்தில் வந்துருங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே அடுத்த உடனே கிரவுண்டுக்கு வந்துடணும். ஆடுகளம் இரண்டில் ஆஃப் டைம். இதுக்கடுத்து Ayyavaram sports club Ayyavaram, Thalavaipuram school boys ready ஆகிக்கோங்க. கிரவுண்ட் பக்கத்தில் வந்துருங்க. கரெக்டாக உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான், சீக்கிரம் வந்துருங்க. சிவந்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் காசி பிரதர்ஸ் ஆறு. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் சிவந்தி. ஐயா அங்க பார்வையாளர்கள் அமைதியா இருங்க.
ஐயா, விளையாட்டு ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தம்பி எப்படியா கோட்டை அண்ணா, அண்ணா விளையாட்டு ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள். எல்லாம் நம்ம பிள்ளைங்க அங்க பாருங்க. ஒத்துழைப்பை நல்கி கொடுப்போம்.
தேர்ட் ரைட் ராம்குமார் ஸ்கோர் சொல்றான் ராம்குமார். பன்னெண்டு ஏழு. கேஎஸ்சி ஆறு வெற்றி புள்ளிகளும் கூமாப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் ஒரு வெற்றி புள்ளி கேஎஸ்சி. அடுத்து தளவாய்புரம் ஸ்கூல் பாய்ஸ் ஐயாவரம். என்ன ஆளுங்க பக்கத்துல வந்துருங்க. இந்த மூணு நிமிஷம் தான், வாங்க சீக்கிரம் பக்கத்துல வாங்க. Third raid K S C.
சிவந்தி பதிமூணு வெற்றி புள்ளிகளும் காசி பிரதர்ஸ் ஏழு. தேவராஜ் சிவந்தி.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். சிவந்தியின் தாமரை பதினைந்து, காசி பிரதர்ஸ் ஏழு. ஆடுகளம் இரண்டில். இதனை அடுத்து Ayyavaram sports club, Ayyavaram Thalavayaram school boys. என்ன வாங்க, பக்கத்துல வந்து ஒரு நிமிஷம் கடைசி நிமிடம் ஓடிக்கிட்டு முடிஞ்ச அடுத்த நிமிடம் ஆடுகளம் உள்ள இருக்கணும். நீங்க ஆடுகளம் இரண்டு ஸ்கூல். ஆடுகளம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் இரண்டில் விறுவிறுப்பான ஆட்டம். எட்டு எட்டு, இரு அணிகளும் சம புள்ளி. எட்டு எட்டு ஆணி. Last one minute. ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிடம். தளவாயிரம் ஸ்கூல் பாய்ஸ், அதனை எதிர்த்து ஐயாவரம். என்ன ஆடுகளை உள்ள வாங்க, ரோடுக்குள்ள வந்துருங்க நீங்க. தளவாயிரம் ஸ்கூல் பாய்ஸ், அதனை எதிர்த்து ஐயாவரம். தம்பி வா, உள்ள வாங்க, ரோடு வாங்க. ஆடுகளம் ஒன்றில் சிவந்தியின் தாமரை பதினேழு, காசி பிரதர்ஸ் ஏழு. ஒரு வெகுமதி புள்ளி காசி பிரதர்ஸ். தளவாயிரம் ஸ்கூல் பாய்ஸ் எங்க இருக்கீங்க? உள்ள வாங்க தம்பியா, சொல்லி அனுப்புறோம். வாங்க, என்ன கொஞ்சம் டீம் வந்து வழி விட்டுருவாங்க.
இந்த விளையாட்டு வீரர்கள் தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க.
இங்க பாருங்க, ரெண்டு ஸ்கூல் டீம் வருது, நீங்க வழி வைக்க வேணாம். கொஞ்சம் வழி விட்டு நடுவில் இருக்கவங்க கொஞ்சம் வெளியே போங்க.
விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு வீரர்கள் வரையில கொஞ்சம் வழி விட்டுக்கோங்க பார்வையாளர்கள்.
ஐயாவரம், ஐயாவரம் எங்க எங்க இருக்கீங்க? ஐயாவரம் போஸ்ட் கிளப், ஐயாவரம், ஐயாவரம் என்ன இருக்கீங்களா இல்லையா? நடுவில் இருக்கிறவங்க கொஞ்சம் வெளியே போனா இந்த பக்கம் மேட்ச் நடக்குது, உள்ள மட்டும் வராங்க. இங்க பாருங்க, மேல விழுந்தாங்கன்னா எதுக்கும் சொல்ல முடியாது தம்பியா. ஏய்.
அன்பார்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நீங்கள் ஆட வேண்டிய அணியை.